இல்ல நான் வந்து வகைப்படுத்துற அட்டையத்தை என்ன காணும், பரவாயில்ல. முதல்ல நீங்க வந்து மனசுல அதை ஏத்துக்கோங்க. எல்லா இடத்துலயும் உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறமும் 2-3 பேர் பைட் கொடுக்கணும், அங்கேயும் சொல்லுங்க. ஸோ நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து நம்மளுடைய சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம பரப்பணும். எல்லாத்துக்கும் கட்சியில IT wing வச்சிருக்காங்களா இல்லையா? எல்லா கட்சியும் வச்சிருக்காங்க. இப்ப நமக்கான கோரிக்கைக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஐடி விங்ல தான் பேசணும். மேடம் பேசுவாங்க, 2-3 பேர் பேசணும். என்ன முதல் கோரிக்கை? ரத்த பரிசோதனைகளை மட்டுமே செய்கின்ற சிறிய நிலையங்களை தனியாக வகைப்படுத்து. அதுதான் முதல் கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை. அதுக்கு அடுத்து அதை செய்வதற்கு ஏற்கனவே வந்து ஒன்றிய அரசுல ஏதாவது வகை கொடுத்துருக்காங்களா? அவங்களாம் ஒன்றும் சொல்லல. அதே மாதிரி பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம்ல இந்தியன் இவ்வளவு லேபுக்கு இவ்வளவு இடம் வேணும், தடுப்பூசி போடுறதுக்கு இவ்வளவு இடம் வேணும், டாக்டர் உட்காந்து பார்க்கறதுக்கு இவ்வளவு இடம் வேணும், இந்த அறுவை சிகிச்சைக்கு இவ்வளவு இடம் வேணும்னு ஒரு பெரிய புக்கே போட்டிருக்காங்க. அந்த புக்கை எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, பிஹெச்சிக்கு தனியா, கம்யூனிட்டி ஹெல்த் சென்டருக்கு தனியா, டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் தனியா, மெடிக்கல் காலேஜ் தனியா போட்டிருக்காங்க. அதுல கூட அதை நாங்கள் திருப்பி எடுத்து பார்த்தோம். அதுல கூட இம்யூனைசேஷனுக்கு இவ்வளவு இடம் போட்டிருக்கு பிஹெச்சில, மற்ற இடத்துல லேபுக்குன்னு தனியா இவ்வளவு இடம் போடல. மாறா என்ன போட்டிருக்குன்னா, அந்த இடத்துல எவ்வளவு பேர் வந்து போறாங்களோ அதுக்கு தக்கன நியாயமான இது. ஒரு 1000 பேர் வராங்க அப்படின்னா ஒரு 10க்கு 10 வைக்க முடியுமா? முடியாது. அப்போ 10 பேர் வராங்கன்னா போதும். ஸோ ப்ராக்டிக்கலா according to the number of persons visiting நீங்க வச்சுக்கோங்க. இது ஒரு ஏற்புடையது ஒன்று. அது மாதிரி நம்ம NABL ஏற்கனவே 100 அடிக்கு வாங்கியிருக்கோம். இதையும் சொல்லி இந்த தனியா வகைப்படுத்துங்க. கிராமத்துக்கு 100 சதுர அடி, அதே மாதிரி நகர்ப்புறங்களில் 150 சதுர அடி என்று நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய இரண்டாவது கோரிக்கை. அதற்கு அடுத்தபடியாக இந்த கோரிக்கைகள் எல்லாம் வந்து இதை எதுக்காக இப்ப அவசரமா பண்ணியிருக்காங்க? யாராச்சும் சொன்னாங்களா? நீங்க வந்து 350 ஸ்கொயர் ஃபீட் இல்லாம 500 ஸ்கொயர் ஃபீட் இல்லாம இருக்கிற இடத்துல போயிட்டு நான் பிளட் டெஸ்ட் பண்ணி அதனால எனக்கு பிரச்சனை ஆகி அதனால எனக்கு அதுவாகி இதுவாகி அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? இந்த மாதிரியான ஒரு ஜீவோ வருவதற்கான காரணம் என்ன? அப்ப இது யாருக்கு ஆதரவு? இவங்களுக்கு சிடி எம்ஆர்ஐ வச்சு, பெரிய பெரிய ஆட்டோ அனலைசர் வச்சு, ஹார்மோன் அசே வச்சு, ஸ்கேனே ஒரு 2-3 வச்சு எல்லாம் பண்றதுக்கும் அதே 500 ஸ்கொயர் ஃபீட் 700 ஸ்கொயர் ஃபீட்னா எப்படி ஏற்புடையதா இருக்கும்? அதுக்கப்புறம் இந்த கலெக்ஷன் சென்டர்னு ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பெரிய பெரிய செயின் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து செயின் ஆஃப் லேப் வந்து என்ன பண்ணுவாங்க, 10 சென்டரா வச்சிருப்பாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே இடம் தான். அது நமக்கு நல்லா தெரியும். எப்படி தெரியும்? இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் வருதா? வரும், ஆனா வராது. நம்ம குப்பையை அள்ளி அள்ளி வச்சிருக்கோம். கொட்டுற குப்பையை கொட்டாம பாதுகாத்து கொடுக்குற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி கார்பரேட் செயின் வந்ததுன்னா என்ன ஆகும்? சின்ன சின்ன கலெக்ஷன் சென்டர்ஸ் போடுவாங்க. அதுக்கு தனியா அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் போட்டுப்பாங்க. அப்போ ஒரு இடத்துல சுகரை வந்து சாம்பிளை கலெக்ட் பண்ணி 7 மணிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒருத்தர் போய் எல்லாம் கலெக்ட் பண்ணி வாங்கி முடிச்சு டெஸ்ட் போடும்போது சுகரோட ரிப்போர்ட் எப்படி இருக்கும்?
லோவா இருக்கும். அப்ப எல்லா பேஷண்ட்டும் சுகரே இல்லைன்னு தான் வரப்போகுது. ஆக அங்கேதான் தரம் வந்து பாதிக்கப்பட போகிறது. ஆகவே தரத்தை காப்பாற்றுவதற்காகவும் ஏழை எளிய மக்களுடைய அன்றாட இரத்த பரிசோதனை நிலையத்துடைய தேவைகளை காப்பாற்றுவதற்காகவும் சிறிய இரத்த பரிசோதனை நிலையங்களை வைத்திருக்கின்ற உரிமையாளர்கள், லேப் டெக்னீஷியன், அங்கே பணிபுரிபவர்கள், அவங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவும் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காகவும் உடனடியாக இந்த அரசாணையை திரும்ப பெற வேண்டும். அடுத்து சிறிய ரத்த பரிசோதனை நிலையங்களை தனியா வகைப்படுத்தணும். நான் இன்னொரு கேள்வியும் கூட கேட்டேன் இந்த நோட்டீஸ் போடும்போது, நம்மளே வந்து 100 சதுர அடி 150 சதுர அடின்னு சொல்லணுமா, தேவையில்லையே அப்படின்னு, தேவையில்லையே அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு ஏன் அந்த கேள்வி கேட்டேன்னா, நமக்கு வந்து 50 சதுர அடி 60 எப்படின்னாலும் நமக்கு தெரியும்ல. இப்ப நான் ஒரு லேப் வச்சிருக்கேன், ஒரு நாளைக்கு ஒரு 500 பேஷண்ட் வராங்கன்னா நானே வந்து பெருசா வச்சிருவேன். ஒரு டாய்லெட் 2 டாய்லெட் வைப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஸோ எனக்கே தெரியும் அந்த மார்க்கெட் வந்து டிசைன் சொல்லுவாங்க, கார்பரேட் மார்க்கெட் வந்து டிசைட் பண்ண போகுது அப்படின்னு. ஆனாலும் இது எதுக்குன்னா நம்ம அவ்வளவு ரொம்ப நல்லவங்களா இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க நீங்களே, சரி, ஏன்னா இது பரவாயில்ல, நான் எந்த கட்டுப்பாட்டுக்கும் வரமாட்டேன், நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு சங்கம் சொல்லாம, இல்ல நாங்களும் ஏதாவது ஒரு ரெகுலேஷன்ஸ்க்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரோம், ஆனா அந்த கட்டுப்பாடு எப்படி இருக்கணும், நியாயமாகவும் பிராக்டிக்கலாகவும் இருக்கணும், அப்படி லாஜிக்காகவும் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம இதை சொல்றோம். ஸோ அதே நேரத்துல நம்ம சங்கத்தை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்க வேண்டும். இது போன்ற நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம வந்து செய்யறோம். இந்த கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் தொடர்ந்து இது போன்ற பல்வேறு கட்ட போராட்டங்களை எடுத்து செல்ல வேண்டிய அவசியத்துக்கு நாம் தள்ளப்படுவோம். அந்த நிலைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நம்ம